நாடார் சமுதாயத்தில் ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். நாடார் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. சரிண்ணா, மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்குன்னு எதிர்பார்க்காங்க. பொண்ணு நல்லாயிருக்கும். பொண்ணுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு triple zero two seven zero three five seven. திரும்பவும் சொல்கிறேன், ஆர்எம் ஜீரோ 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 இரநூற்றி எழுபது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து இந்து நாடார், இருபத்தி இருபது வயசு, இருபத்தி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க வயது, இருபது வயசு முடிஞ்சிருக்குது. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. கலரு, உயரம் ஒரு அஞ்சு புள்ளி நாலு இருப்பாங்க. எம்காம் முடிச்சிருக்கிறாங்க எம்காம் முடிச்சிருக்கிறாங்க. அதாவது அப்பா வந்து சாதாரணமாக கூலி கொத்தனார் தான். சரிங்களா? கொத்தனார் வேலைக்கு போயிட்டு பொண்ணு நல்லா படிக்க வச்சுருக்கிறாங்க. நகை வந்து நார்மலாக தான் சுமாராக தான் போடணுன்றாங்க. நேரில் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சகோதரர் ரெண்டு ரெண்டு சகோதரர் ஒரு பொண்ணு தான், மொத்தம் மூணு பேர். இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி. நட்சத்திரம் புனர்பூஷம் மூணாம் பாதம், மிதுனம், துலாம் லக்கணம். சரிங்களா? இந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் த இந்த வரன் பிடிச்சிருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்களும் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதாவது இந்து நாடார், டேட்டா பர்த் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, புது நிறம் முதல்ல சொன்னாங்க. கொஞ்சம் கலர் புது நிறம் தான் நம்ம போட்டிருப்போம், ஆனால் நல்ல கலராக இருப்பாங்க. நல்ல நல்ல குடும்பம். சரிங்களா? ரைட், நன்றி. தேவர் சமுதாயத்தில் வந்து மறுவீடுகளை பெண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் ஜி சைபர் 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 மூணு சைபர் இருபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு சைபர் மூணு. திரும்பவும் சொல்கிறேன், மறுவீடுகளை பெண் ஐடி ஆர்எம் சைபர் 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 மூணு சைபர் இருபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு சைபர் மூணு. இவங்க நாலு எட்டு ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு வயசு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பொண்ணு. மூத்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சமுதாயத்திலே ஒரு பையனை விரும்பி கல்யாணம் முடித்து போயிட்டாங்க. அதனால ஒரே பொண்ணு தான் இப்போ அவங்கள ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரே பொண்ணு, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. நல்ல பொண்ணு, நல்ல கலராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, நல்ல குடும்பம். அப்பா ஃபைனான்ஸ் தான் பண்ணுறாங்க, சங்கரங்கோயிலில் தான் இருக்கிறாங்க. கீழே கண்டிப்பாக வேணும். அடுத்தபடியாக கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தால் முதல் முன்னுரிமை. கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா நல்ல பிஸ்னஸ் எதுவும் பண்ணியிருந்தா கூட நல்ல இடமா இருக்கணும். கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் சொந்த வீடு மட்டும் இருந்தால் போதும், அவங்க எல்லாமே பார்த்துக்குருவாங்க. சரிண்ணா? அதனால் அப்பா வந்து ஃபைனான்ஸ் தான் பண்ணுறாங்க. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, கன்னி லக்கணம். சரிங்களா? சங்கரங்கோயில் தான் இருக்கிறாங்க. இந்த வரன் பிடித்திருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.